Okay, welcome to NP Talks. இது உங்கள் வினோஷன். இந்த ப்ரோக்ராம் பேரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வச்சு செய்வ போறோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
ஓகே, மொதல் வந்து எங்க தலைவன் ஒப்பற்ற வீரன் மகா தமிழன் எனக்காக இந்த விஷயத்தை ஆரம்பிச்சிருக்காரு. ஓகே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க யூடியூப் சேனலை.
ரீப்ளேடா ரீப்ளேடா.
மொதல் ட்ரீம் பண்றோம்,
ஏன் முதல்ல ட்ரீம் பண்ற?
அவன் ஆசை ஏன்டா கெடுக்குறீங்க?
ட்ரீம் பண்றோம், ட்ரீம் பண்றோம்.
அரைஞ்சு போடுவேன். இதை முதல்ல வெளியாக்குனா மீசை வரும்.
ஓகே, பரவாயில்ல.
மெல்ல மெல்ல மெல்ல, அது குத்தம்.
உட்காருங்க உட்காருங்க, கவலைப்படாதீங்க. ஊசி மாதிரி லைட்டா தான் வலிக்கும். Okay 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 okay, wait பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
இருடா, போடுறா நீனு.
பயப்படாதீங்க, ஒன்னும் ஆகாது, ஒன்னும் ஆகாது.
கேக்குறான்டா.
அப்படிதான், அது அப்படிதான் இருக்கும், அது அப்படிதான் இருக்கும். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. அது எறும்பு கடிக்கிற மாதிரி சின்னதாக தான் இருக்கும், ஒண்ணுமே ஆகாது. ஓகே, நம்ம ஆரம்பிக்கிறோம் வேட்டையா. Okay, original product.
இருக்கேன்.
டேய் உனக்கு தெரியாதுடா.
என்ன சார் எப்படி என்ன விட்டுற மாட்டேன்?
ஓகே, அழகு வந்துருச்சு. அழகு கிட்ட, அழகு கிட்ட வந்துகிட்டு இருக்கு, அழகு கிட்ட வந்துகிட்டு இருக்கு, அழகு கிட்ட வந்துகிட்டு இருக்கு, அழகு கிட்ட வந்துகிட்டு இருக்கு. அழகு.
சொல்லிட்டு செய்டா.
சரி சரி, மொதல் கீழே இருக்கு, மொதல் மேலையா?
மேல மேல மேல
ஓகே, அவர் ஆசைப்படுறாரு மீசை தான் மொதல் எடுக்கணும்னு. ஓகே, எடுக்கிறோம், எடுக்கிறோம். பாருங்க, அப்பப்ப ரத்தம் வரும், கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ரத்தம் மட்டும் தான் வரும், ஒரு சொட்டு தான் வரும், ஒரு சொட்டு சீரலாம், ஒரு சொட்டு.
டேய் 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 டேய்
அசிங்கமா கட்டு போட்டுருவான், அசிங்கமா கட்டுருவான் வினோசா.
வாங்க வாங்க வாங்க.
டேய் டேய் ரத்தம்லாம் எதுக்குடா?
வராது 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 வராது.
டேய் டேய் மெதுவாடுறா மெதுவாடுறா மெதுவாடுறா.
இல்லை, நான் எடுப்பேன், அழகா எடுப்பேன். Okay, process, cleaning process. Okay,
என்ன சார் இங்க பாரு.
இது எப்படி நம்ம எடுக்கணும்? எப்படி எடுக்கணும்? இதை எப்படி எடுக்கணும்?
டேய் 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 இங்க பாரு.
சார் சார், தொழில் செஞ்சிட்டு இருக்கோம், தொழில், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்.
அவனுக்கு ஈஸி, எங்களுக்கெல்லாம் பாரு. முதல்ல இங்க பாரு. முதல்ல டேய் எங்களுக்கெல்லாம் பாரு. பாரு, எங்களுக்கு இங்க வரைக்கும் இருக்கு.
பரவாயில்ல, அந்த கத்திரிக்கோள் இருக்கு, பிரச்சனை இல்லை. வாசு மாதிரி அன்சம் யாருமே இல்லையா? யூடியூப் வீடியோலாம் பார்த்துக்கோங்க
டேய் வெட்டு, டேய் வெட்டு, டேய்
இவனாடுறா
சார்.
வா. வெட்டும் போது டேய் வெட்டு வெட்டு.
ஏய், இந்த சைடு சைட் பண்ண மிஸ் பண்ணிட்டா. ஒரு சைடு
டேய்
சைபர் வந்து நான்
அதெல்லாம் நீங்களே எடுத்துக்கோங்க, நீங்களே எடுத்துக்கோங்க.
டேய் டேய் நீங்க பாரு, பாரு.
ஆ ம், இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க.
வெட்டும் போது அப்பப்ப கேமரா பார்த்து, அப்பப்ப கேமரா பார்த்துக்க. இப்படி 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 பேசு.
எஸ்,
ஏசா
ஆ மிஸ் ஆயிடுச்சு.
என்னடா எல்லாம் என்னால எல்லாம் வெட்டும் போது சிரிச்சுட்டு தானே இருந்தீங்க.
சக்தி மனுஷன்
எவனாச்சும் ஒருத்தன் வெட்டாதீங்கடா பாவம்டா அப்படி சொன்னீங்களா? இல்ல இல்ல நல்லா நல்லா சிரிச்சு தான் இருந்தீங்க.
நான் எங்கே வெட்டுறேன் வெட்டுனேன்?
அப்ப உங்களுக்கு தெரியல இதெல்லாம் என்னன்னு சொன்ன.
நான் சொன்னேன் வெட்டுவேன் நானு.
என்ன சொன்ன? நல்ல தூங்கிட்டு சொன்னா
போய் சொந்தமா எடுத்துக்கிறியா?
ஏய், அது வந்து நேத்து முன்னாடி நேத்தே சொன்னேன்டா.
விட்டுருப்பான்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம்.
வெட்டாதன்னு சொன்னா அவர் விட்டுருப்பாரு. அவனுக்கு ஓகேடா சரி வெட்டாத.
அதான்
அட்லீஸ்ட் சொல்லியிருந்தா சொல்லிருக்கணும்.
சொல்லு.
ஓகே, டவல் டவல் வெயிட் பண்ணுங்க,
சொன்னியா? இல்ல இல்ல, அது சரி வரேன்.
ஏய், அவர் டவலோடலாம் என்ன தோட்டுறாரு. இருங்க,
வெயிட் பண்ணுங்க.
மசாஜ்.
எரியுதுடா, போட்டு தேய்க்கிறான்டா.
இது பத்தலடா, இன்னும் வேற வேண்டாம்.
அது நான் சொன்னேன்.
மூஞ்சில 10 பேர் காரி துப்புங்கடா.
நீ மாற்றமே இல்ல.
அதான் மாற்றமே இல்லை.
சுத்த மூடு.
ஓகே, பார்க்க போறீங்க, அழகா பார்க்க போறீங்க. இல்ல, இது மேசிக்கல இது.
உன்னை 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 சின்ன வயசுல பார்த்த மாதிரி இருக்கு.
ஓகே ஓகே, துணி கிடைச்சிருச்சு, துணி கிடைச்சிருச்சு, துணி கிடைச்சிருச்சு. இந்த அழகா பாரியா எந்திரிங்க தலை.
இப்ப நான் என் மூஞ்ச நான் பார்க்க போறேன்.
ஓகே, கண்ணை முடிக்க, கண்ணை முடிக்க, கண்ணை முடிக்க, கண்ணை முடிக்கோங்க, கண்ணை முடிக்கோங்க.
கண்ணாடி கண்ணாடி.
வீடியோ எடுங்க. Close up. 1 2 3 action.
ஏன்னா பதறி வச்சிருக்கான்.
அதெல்லாம் ஆரம்பம் அப்படிதான். Okay, come back. அடுத்து வந்து நம்ம இவர் யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போதான் அவரோட படம் வெற்றிகரமாக ஓடினு இருக்கு. ஓகேயா,
ஏய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
அப்ப மொதல் அந்த விஷயத்தை செஞ்சிருங்க. 1 2 3. Bloody sweet. Okay, Srivaran Sathishkumar போயிட்டு ஃபாலோ பண்ணுங்க இன்ஸ்டாகிராமை. ஓகே, ஸ்ரீவரன் 18 மறக்காம.
சிறுவர் 18டா.
ஓ
ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா அன்ஃபாலோ பண்ணிடுங்க.
ஓகே, நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். ஓகே, மொதல் என்ன சார் எடுக்க போறீங்க?
மீசி எடுத்துரு.
மொதல் மீசையா? ஓகே, மொதல் அவரோட மீசையை கை வைக்க சொல்றாரு. நீங்க பார்த்துக்கோங்க, எவ்வளோ தைரியசாலி நீங்க நினைச்சு பாருங்க.
இவன் தேய்க்கிறத வந்ததால பயமா இருக்கு.
இது என்னடா மூக்கு தனியா விழுவுது?
என்னடா இவ்வளவு வேகமா தேய்க்கிறான்? சார் மெதுவா வேணும் சார்.
சார், எத்தனை வருஷமா இந்த வேலையை ஷேவிங் கற்றுக்கிட்டு இருக்கீங்க?
அது வந்து நாங்கள் பிறக்கும் போதே ஷேவிங் பிளேட்டோட தான் பிறந்ததா கேள்விப்படுது.
மூஞ்சி தெரிய மாட்டேங்குது. தொப்பி எடுத்தா தொப்பி தொப்பி எடுத்து
ஓ, நாங்கள் தான் தொப்பி தொப்பி எடுத்தா என்னோட உண்மையான சீக்ரெட் தெரிஞ்சது, இந்த வீடியோட அர்த்தம் எல்லாம்.
சொல்ல வேண்டியதானே? இந்த வீடியோ செய்யறது இதனால தானே.
என்ன கதைனா, என் நண்பன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து யூடியூப் வீடியோ செஞ்சார்.
சரி,
அவருக்கு வந்து யூடியூப் கண்டென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வேலை செய்கிறேன்னாரு. அவருக்காக என் தலையே கொடுத்தேன். தலையில் உள்ள எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துட்டாங்க.
அப்படி இல்லை, நான் அழகா தான் வெட்டினேன். இப்போதான் நீ வந்துட்டு
ஓகே, அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் நல்லா ஓட்டினாரா, ஆனால் நான் தான் வலுக்கட்டாயமாக போயிட்டு வேற ஆள்கிட்ட வட்டிக்கிட்டேன்.
நல்லா இருந்துச்சுன்னா அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.
நான் அந்த வீடியோவோட லிங்க் கீழே இருக்கும், அதை போயிட்டு தட்டி பாருங்க.
இப்படிலாம் செய்தா எப்படா? நான் எப்படா நானே வேணா வெட்டிக்கிறேன்டா.
பிரச்சனை இல்லை, ஒன்றும் ஆகாதியா. சின்ன கத்தி தான், சின்ன கத்தி தான்.
பாபு ப்ரோ, நீங்க பார்க்காத பாறாங்க. இவர் தாடி இன்னும் நல்லா வச்சிருக்காரு. இவர் எடுக்கும் போது எனக்கே கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. இருந்தாலும் நட்புக்காக இவர் எடுப்பாரு.
அது பாவமா.
நிறைய தாடி வச்சிருக்கு. இவரோட ரொம்ப முடி இவருக்கு வந்து
நான் கொஞ்சம் கேவலமா தான் இருக்கேன். ஆனா எனக்கு கவலை ஏன் தெரியுமா?
நான் எடுத்துக்கிட்டா?
இல்லை இல்லை
நவீன் கேவலமா இருக்க போறான்.
ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் முடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்ல.
கைஸ், நானும் என் தாடி எடுக்கல. பட் அதுக்குள்ள உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஸோ நான் தாடி எடுத்தேன்னா எப்படி இருப்பேன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோ கடைசியில் நான் எடுக்க போகிறேன் தாடியை.
வாய்ப்பே இல்லை.
இல்லை இல்லை, நோ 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 நோ, இந்த வீடியோ கடைசியில் நான் தான் எடுக்க போகிறேன்.
அடுத்தது வந்தா என்ன
ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு இவங்க எடுக்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. அண்ட் நான் எடுத்தால் எப்படி இருப்பேன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
அழகா இருக்கும்.
நீங்கள் கமெண்ட் பண்ணது ரைட்டாக ராங்கான்னு கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Bloody sweet, bloody sweet.
அங்க காட்டுடா. இப்ப அடுத்து யார் வெட்ட போறேன்? ஒரு போட்டி. ரெண்டு பேரும் ஓ ஜூஸ் போடுங்க.
மூணு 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 கேம்.
3 கேம். ஓகேயா?
பாருங்க என்னோட கஸ்டமரு எனக்கு இங்க பாருங்க, என்னோட கஸ்டமர் எனக்காக ஓஜஸ் போட்டு போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. NP Talks only.
என்ன சார் ஹெல்ப் பண்றியா? மேல உனக்கு கொஞ்சம் இருக்கு, அதையும் நம்ம எடுத்துருவோம்.
Yes.
நம்ம இங்க வலிச்சதுக்கு அவன் மண்டையை வலிச்சிடலாம்.
அதான் நான் உனக்கு ஒன்று தானே போட்டேன்.
வேணாம் வேணாம் வேணாம், கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணு.
நீ எப்படிலா வாச போறான்?
No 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 no.
ஏ அப்ப நானும் சிறிய வந்து கிறுக்கடைங்க.
ரைட்டு.
டேய்
ஒண்ணுதான் போடணும்.
அது அது தவிர்க்க முடியாத உண்மை.
ரொம்ப இல்ல. டேய் நீ போய், டேய் நீ போய் உட்காரு. நீ போய் போ. ஏய் போ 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 போ. ஏய் போ, கிளம்பு.
போ போ போ, உட்கார் உட்கார்.
No. இவர் வந்து எனக்காக வந்து இந்த விஷயத்தை செய்யறாரு. ஏன்னா அவினாஷ் பாபு நல்லா கேட்டுக்கோங்க, எங்களுக்கு இந்த இந்த தப்பு நடக்கும்போது இவர் தூங்கிட்டு இருந்தாரு.
சீக்கிரம் எடுத்துட்டு வா.
இவர் தூங்கிட்டு இருந்தாரு.
பொறுமை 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 பொறுமை.
ஓகே ஓகே, வர வர ஓகே சொல்லுங்க.
அது என்ன தப்பு எனக்கு புரியல.
இல்ல இது தப்பா இல்ல வேற ஏதாவது அதை சொல்லிட போறேன்.
டேய், இது எவ்வளோ டேய், நான் உன்னை அதரவா மாற்றிக்கிட்டேன்.
ஏய்
அதருது அதருது தக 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 தகனு. ஓகே, இங்க பாருங்க, இவர் தூங்கிட்டு இருந்தாரு, இவர் தூங்கிட்டு இருந்தாரு.
ஒரு ஆள் எடுத்துட்டு எடுக்கடா. ஏய் வலிக்கும்டா,
ஆனா எல்லாரும் எடுக்கிறான்னு சொல்லிட்டு இவர் எடுக்கிறேன் என்ன அப்ப அப்படின்னு டேரிங்கா சொன்னாரு. இவர் தான் உண்மையான வீரன்.
என்ன சார் பாதிக்காது.
ஓகே, நாங்க ஆரம்பிக்க போறோம். பாதி காதா?
காது எடுத்துடாதீங்க.
ஓ சரி, ஓகே ஓகே, மொதல் வந்து தாடி எடுக்க ஆரம்பிக்கிறோம்.
தலையை நேரம் வைங்க.
அது முதல்ல எடுக்கட்டும்டா.
ஏ வாய மூடு, கையெடு, போட்டுற போறேன்.
ஓகே ஓகே ஓகே, தாடி எடுக்க போறோம். ஓகே, ஐயோ அழக ஆரம்பிக்குது பாருங்க. பேர் சொல்லிட்டேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவினேஷ் பாபு நம்பர் வந்து கேட்டுக்கலாம், அவரே கொடுப்பாரு.
இல்ல இல்ல, அவனுக்கு இமேஜினேஷன்ல ஒரு கேள்வி இருக்கு.
ஓகே, ஆங்கிரி பேர்ட், ஆங்கிரி பேர்ட், அப்புறம் ஆங்கிரி
வாய மூடுங்கடா.
நீ வாய மூடல இங்க உனக்கு சதுரிடும்.
ஆயிடுவாங்க. ஓகே, ஓ அழகு வருது. அது அப்படிதான் ப்ரோ, அது பிச்சு கிச்சு, அது விடுங்க, ஒன்றாவது லைட்டாக ரத்தம் வரும், ஒன்றாவது.
ப்ரோ வலிக்கும் ப்ரோ.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வழிலாம் என்ன வழி?
வாய்ப்பே இல்லடா.
என்ன குமுறல்? இந்த மாதிரி கவலைப்படக்கூடாது. ஓ, பாபுவோட அழகு தெரியுது, பாபுவோட அழகு தெரியுது.
டேய் டேய், நீ ஏன் ரொம்ப மேல போற?
இவன் பாரு இங்க எடுக்கவே இல்லை. நான் சரி எப்படி எடுத்து வச்சிருக்கேன் பாரு. இவரு பேரு கொதறி விட்டுருக்காரு.
கொண்டேன்னு கொண்டேன்னு மூஞ்ச நாரிச்சிட்டீங்களா?
யார் நானா? குளிச்சுட்டு வந்துட்டு என்னது சொல்லு, குளிச்சுட்டு வந்து என்ன பண்ண? ஒண்ணுமே இல்லை பாபு, எல்லாரும் ரூம்ல இருந்து எடுக்கிறாங்க. ஓகேவா பாபு?
ஓகே,
அப்ப எங்க போச்சு இதெல்லாம்? கொண்டேன் கிண்டேன்னு
கசி கசி ஆன். ப்ரோ உண்மையில சொல்ல போனா உங்களால தான் அந்த பிளான் வந்து ரீ ஓப்பன் ஆகுனுச்சு.
பேச்சு
ஓகேயா? உண்மையிலே அதெல்லாம் அதை நீங்க அந்த அந்த பெருமை எல்லாம் உங்களுக்கு தான் சேரும். அதான் நீங்க உண்மையிலே வீரன்.
முடியாதுன்னு சொல்றதுல என்ன வாயில வராது, முடியாதுன்னு வராது.
நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நானே விட்டுருப்பேன். ஏன்னா எல்லாரும் எடுக்கணும் அப்படின்னு தான் என்னோட ஆசை, லட்சியம், கனவு. கனவு மெய்ப்பட வேண்டும். பாடுங்க ஆனர். NP Talks subscribe பண்ண மறந்துடாதீங்க. லைக்ஸ், காமெண்ட், ஷேர் எல்லாம் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு என்னைக்கும் எங்களுக்கு வேணும். அடுத்து என்ன வீடியோ போடலாம் நீங்களே சொல்லலாம். நீங்க சொல்ல சொல்ல நாங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம்.
அடுத்தது வந்து வினோஷன் வந்து மேலே சேவ் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் சப்ஸ்கிரைபர் சொன்னா கேட்கணும்.
சப்ஸ்கிரைபரே நீயா தான் இருக்கும். அடுத்த கஸ்டமர் பேர் ரஜீஷ் பிரவீந்தன். சொல்லுங்க உங்களோட ஃபீலிங்ஸ் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பாரு, அவனே பாரு கேமரா எடுத்துக்கிறான்.
2 வாரம் முன்னாடிக்கு முடிய வந்து குறிச்சிட்டு வந்தேன். இப்ப வந்து இதை கொடுக்க போறேன். என்னடா
ஓகே, எல்லாம் நட்புக்காக நட்புக்காக நட்புக்காக. ஓகே, NP Talks subscribe பண்ணுங்க. இவர் மூஞ்சி நல்லா பார்த்துக்கோங்க. மெயின் ஐட்டம் மீசைய முறுக்கி செல்லாம், மீசைய முறுக்கி.
என்னடா பண்றீங்க? காடியை கழுவுற வரைக்கும் கழுவுறீங்கடா.
இல்ல பாருங்க, கண்ணை திறந்து பாருங்க, கண்ணை திறந்து பாரு. ஓகே, வீடியோ எடுங்க. சைட்டு
என்னடா இது?
மீசை இல்லாத நண்பன். ஓ, கையா வேறு அழகா. தலைவரே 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 தலைவரே, விநாயகர் கிட்ட வேண்டுறீங்களா? விநாயகனே வினை தீர்ப்பவனே. டட டக்க டட டக்க டட டக்கட்டா. இதை வச்சுதானே ஆரம்பிச்சீங்க. ஓகே,
ஆடிய இல்ல இல்ல பாட்டு போடு. ஆடிய ஆட்டம் என்ன,
என்ன
பேசிய வார்த்தை என்ன?
எல்லாம் உன்னை முடிவுன்றாங்க, நீ தான்டா முடிவுட்டு சொன்ன.
360 டிகிரி இந்த ஷார்ட்லாம் என்பி டாக்ஸ்ல மட்டும் தான் கிடைக்கும். அர்ஜுனா, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கவிருக்கிறதோ எல்லாமே உனக்காக தான்டா.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா. நானா இப்பெல்லாம் சொல்ல.
We are back. Next customer, Dinesh K.
ஐயோ.
முதல்ல மீச ஆரம்பிடா.
ஓ, நல்லா தான் எடுக்குது இவரோட. ம்
இது ட்ரிம்மர், கத்தி இல்ல, சீவக்கூடாது.
சரி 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 சரி.
என்னடா கலர் அடிக்கிறியா?
ம் Okay okay.
என்னடா அப்படி பண்ணா எப்படின்ற, இப்படி பண்ணா அப்படின்ற.
தமிழக வெற்றி கழகம் தொண்டர் அழகா இருக்காரா? ஓகே, அடுத்து அடுத்து எல்லாம் முடிச்சு மிக முடிச்சு முடிச்சு முடிச்சு. எங்க NP Talks owner founder sir Vijay sir வாங்க வாங்க சார், வாங்க சார், வாங்க.
வேணாம்டா. டேய் டேய் சைஸ் டேய் சைஸ் இல்ல இதுவா?
ஓகே, மதுவா மதுவா அப்படி பாருங்க, மதுவா லைட்டா ரத்தம் வரும், கவலைப்படாதீங்க.
டேய் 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 ரத்தம்.
ஓகே ஓகே, மதுவா மதுவா மதுவா. சவுண்ட் வேறு, சவுண்ட் சவுண்ட்.
என்ன
டேய் மெதுவாடா மெதுவாடா.
மண்டையை காமிடா அப்பதான் அழகா இருக்க.
டேய் வேணாம். டேய் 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 நல்லா இருக்கடா.
ம் மதுவா சார், மதுவா sir.
டேய் மெதுவாடா மெதுவாடா.
To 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 to.
டேய் டேய் நீ சாட் அடிக்கிறடா.
ம் இல்லை இல்லை, சைபன் இல்லை, கடைசியாக தான் சார். லைட்டாக நீங்களே செஞ்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை.
டேய் டேய் டேய், அது என்னது இது?
வாய்ப்பே இல்லை. அங்க பாரு, அவனுக்கு சரி பண்ணலாம், இவனுக்கு சரி பண்ணலாம் பாரு.
டேய் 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 கரெக்டாக தான் வச்சிருக்கான். டேய் நஷா உனக்காக தான் நான் தாடியே எடுக்காதுவேன்.
ஓகே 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 காச்சா. இது வந்து நான் வந்து நவீன் வந்து பழகுனதுலேருந்து வாழ்க்கையில் இவ்வளோ சந்தோஷப்பட்டதே இல்லை. அவரை நாங்கள் இப்போ செய்யும் போது எங்களுக்கு வந்து உச்சி குளிர்றோம்.
டேய் சாட்டு இல்லை, நான் திரும்ப சொல்றேன்.
சார் சார் ரிலாக்ஸ் பண்ணுங்க சார்.
சரி, ஒரு விதத்துல நானும் ஆளுதானே. நல்லா தான் இருக்கு. அப்படிதான் சொல்லிக்கணும்.
கொஞ்ச நேரம் என்னடா பண்ற?
சார் வட்டிக்கிட்டு
இப்படி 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 இப்படின்ற.
ஏலா.
ஓகே, போயிட்டு நீங்கள் டிங்கரிங் பண்ணிட்டு வாங்க. சரி, அப்படியே வேணா திரும்புங்க. 1 ஓகே.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஓ, வாழ்க்கையிலே டிகிரி வாழ்க்கையில மொத உருப்படியான காரியம் செஞ்சிருக்கேன்டா. வெட்டுக்குறி. டேய் எங்கண்ணா வசு வா.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
உங்களுக்கே தெரியும் என்ன வீடியோன்னு. லாஸ்ட் பட் not least, எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே எங்களோட டேரிங்கை ஏற்றுக்கிட்டாங்க. பிரவீன் வாசகம், இல்லை இல்லை இதான் டேரிங்கு. கே புரியுது. I am the greatest. Avinesh Babu, Dinesh, Rajeev, Srivaran, அப்புறம் இன்னொருத்தர்
இரு, நான் இப்ப சொல்றேன். கடைசியில தான் வந்து இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்ல, கடைசியில தான் எங்க கூட வந்து சேர்ந்தாரு நவீன் பிரபா.
நவீன் பிரபாகரன். பாருடா அந்த அழக.
ஸோ ஆக்சுவலி வந்துட்டு இந்த சேலஞ்ச் வந்துட்டு யாருக்காக செஞ்சோன்னா வந்துட்டு வினோஷனுக்காக தான் செஞ்சோம்.
வினோத்
எனக்காக தான்.
இந்த சேலஞ்ச் வந்துட்டு ஒத்துக்கவே முடியாத ஒன்று. நீங்களே பார்த்தாலும் தெரியும், தெருவாக இருக்கேன்.
இருக்கும்.
இருக்கும்.
இங்க பாருங்க, சாண்டி வந்துட்டாரு. சொல்லுங்க.
எல்லா விதமான ஆக்டர், மோகன்லால், லியோ, சாண்டி எல்லாரும் இருக்காங்க. மகேஷ் பாபு, ரஜீவ் எல்லாமே இருக்காங்க.
பட் ஏன் வந்துட்டு இந்த சேலஞ்ச் வந்து நாங்களாம் ஒத்துக்கிட்டோம்னா, இன்னைக்கு நம்ம வினோஷனோட birthday. Happy birthday to you. Happy birthday to Vinoshan. Happy birthday to you.
எப்படி?
ஐயோ, கண்டே பிடிக்க மாட்டாங்கன்னு வச்சிருந்தேன் அமைதியா. அப்படியே கண்டுபிடிச்சிட்டாருங்க. மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.
So அவனோட பர்த்டே பிரதனால தான் இந்த ட்ரிபியூட்.
ஐயோ.